வணக்கம், உங்கள் மோகன் electrician. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்குறோன்னா, borewell automatic ஸ்டார்டருங்க. அதாவது போரில் இருந்துட்டு சம்புக்கு வந்து விழுகிற தண்ணியை நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது எப்படின்னா வந்துட்டு போரில் தண்ணி இல்லாட்டியோ ஓவர்லோட் இஷ்யூஸு, ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிறது ஆஃப் ஆகிறது, அது மாதிரி வேலையை வந்துட்டு இந்த ஒரே ஸ்டார்டர் பண்ணிடுங்க. நம்ம சிம்பிளாக மேனுவலாக ஆன் மட்டும் பண்ணால் போதும், ஆஃப் பண்ணுற வேலையை அதுவே பார்த்துக்கும். இதில் வந்துட்டு நம்ம சைக்கிளிக் டைமரும் செட் பண்ணிக்கலாம். 5 நிமிஷம் ஆன் ஆகணும், 10 நிமிஷம் ஆஃப் ஆகணுங்கிற மாதிரியுமே நம்ம செட் பண்ணிக்கலாம். இது நம்ம கோயம்புத்தூரில் தான் வாங்கினோங்க. இதுக்கு வந்து ஃப்ளோட்டும் வந்துடும். அதாவது தண்ணி இருக்கா இல்லையான்னு சென்ஸ் பண்ணி ஆஃப் பண்ணுறது ஆன் பண்ணுறது. இதில் வந்துட்டு ஸ்டார்டிங் கெப்பாசிட்டி ஒன்று, ரன்னிங் கெப்பாசிட்டி, கான்டாக்டரு எல்லாமே வந்துடும். ஆம்ஸ் மீட்ரு, அம்மீட்ரு எல்லாமே வந்துருங்க. நம்ம வீடியோ பார்க்குறவங்க கமெண்ட்டில் வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு கேட்குறாங்க. நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இல்லைங்க. நான் யார்கிட்டையும் ஹெல்ப்பராக வேலைக்கு போகல, நானே வந்து எலக்ட்ரிஷியன் நானே. இப்போ எனக்கு தெரிஞ்ச வேலையை தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்குதுங்க. நம்ம சூப்பர் ஸ்டார் சொன்ன மாதிரி தாங்க, கிடைக்கிறது கிடைக்காம இருக்காது, கிடைக்காம இருக்கிறது கிடைக்காதுங்க. அதே மாதிரி தான் லைஃப்லேயும் உங்களுக்கு கிடைச்சதுன்னா அது உங்களுக்கு, கிடைக்கலையா விட்டுட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டே இருப்போம்.